ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்று, தஸ்பீஹ் தொழுகை இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க வரதே இல்லைன்னு இருக்கிறாங்க. நீங்க தஸ்பீஹ் தொழுகை கேட்டுக்கிறாங்க. வரதே கலா தொழுதா வேண்டியது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆளுங்க போயிட்டு
அது இருக்கா சார்? அந்த கேள்வியும் கொடுத்துருக்காங்க.
அது வந்து கேட்டிருக்கிறாங்க. அதனால இவங்க எதுதான் இருக்குண்டாங்க. நான் கேட்கிறேன், எதுவுமே இல்லை. நான் ஒரு உங்களுடைய ஒரே கொள்கை, முஸ்லீம்கள்ட்ட எது இருக்குதோ அதுக்கு மாத்தமா சொல்லணும். அதே கொள்கை. முஸ்லீம்கள்ட்ட அது இருந்துச்சுன்னா இல்லம்மா, முஸ்லீம்கள்ட்ட இல்லைன்னா இருக்குமா. இந்த தூய கொள்கை தான் இந்த சகோதரர்களுக்கு வழங்குதா? அதனால தஸ்பீஹ் தொழுகை கண்டிப்பா இருக்குது, ஹதீஸ்ல இருக்குது. இன்னொன்னு நான் காலையிலேயே சொன்னேன், சில விஷயங்கள் ஃபர்து, வாஜிபு, சுன்னத்து, நஃபில்னு பங்கு கொடுக்கப்பட்டிருக்குது, தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்குது. தஸ்பீஹ் தொழுகை நஃபிலான தொழுகை. இதுக்கு பலமான புகாரியுடைய ஹதீஸ் வேணும்னு இல்லை. பலவீனமான ஹதீஸ் இருந்தால் கூட, பலவீனமான ஹதீஸ் இருந்தால் கூட
12,000 வச்சுக்கலாம். மணி அரை மணி நேரம் அதிகம் வச்சுக்கலாம்.
இன்னும் அரை மணி நேரம் அல்ஹம்துலில்லாஹ் கொடுத்துருக்காங்க. நீங்க தயாரா? அல்ஹம்துலில்லாஹ். ஆக ஒரு நஃபிலான உனக்கு இன்னொன்று நல்லா விளங்கிக்கோங்க. எதை எடுத்தாலும் உடனே புகாரி ஷரீஃப்ல ஹதீஸ் இருக்கான்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், புகாரில் இருக்கிற ஹதீஸையே பந்தாடுன ஆளுக, தனக்கு பிடிக்கலாண்டா ஒதுக்குற ஆளுக. சில காரியங்கள் இருக்கு நஃபில் சுன்னத்தானது, அதுக்கு ஆதாரம் முதல் தரமான ஹதீஸ் இருக்கணுங்கிறது இல்லை. ஹதீஸுடைய தரம் மூணுங்க, நல்லா விளங்கணும். முதல் தரமான ஹதீஸ் இருக்குது, அதுக்கு பேரு சஹீஹுன்னு சொல்லுவாங்க. இரண்டாம் தர செகண்ட் ரேஞ்ச், அதை ஹசனுன்னு சொல்லுவாங்க. மூணாவது ரேங்குள்ள தொழுகை, மூணாவது ரேங்குள்ள ஹதீஸ், அதை லைஃப்னு சொல்லுவாங்க. ஹதீஸ்ல மூணு தரம். 40 மார்க் வாங்கினா பாஸ், 60 மார்க் வாங்கினா செகண்ட் ரேங்க், 80 வாங்கினா ஃபர்ஸ்ட் ரேங்க். போடுறோமா இல்லையா? நம்ம மதரசாவில் இருக்குது, அதை வச்சு நான் சொல்றேன். இப்ப 80 ஃபர்ஸ்ட், 60 செகண்ட், 60க்கு மேல போனா, 60க்கு கீழே 40க்கு மேல போனா தேர்டு. இப்படி ஹதீஸ்லையும் தரம் பிரிச்சாங்க. அது யாரு செஞ்சது? அண்ணா செஞ்சாரு. அது இமாம்கள் தானே செஞ்சாங்க, ஹதீசுக்களா வல்லுநர்கள் தானே செஞ்சாங்க. அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ஹதீஸ் சஹீஹ், இந்த ஹதீஸ் லைஃப், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அங்க மட்டும் ஏப்பா ஏத்துக்கிற? அப்ப இமாம்களுடைய பேச்சை தேவையான நேரத்தில் ஏத்துக்கலாம், தேவையில்லாத நேரத்தில் கடாசுறது. அதே இமாம்கள் யார் தரம் பிரிச்சாங்களோ, முதல் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம்ட்டு அவங்க தான் சொல்றாங்க, எந்த சட்டம் சுன்னத்தான நபிலான சட்டம் விஷயங்களாக இருந்தால் அதுக்கு லைஃபான ஹதீஸே போதும் ஆதாரமாக.
லைஃப்ங்கிறது வேற, மௌதுங்கிறது வேற. மௌதுன்னா பொய்ன்னு அர்த்தம். பொய்யான ஹதீஸுக்கு இடமே இல்லை. லைஃப் எல்லாம் பொய்யுங்கிற அர்த்தம் இல்ல. பொய்யுங்கிறது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ். ஹதீஸிலே இல்ல, அவர் தொகுத்து கொடுத்துட்டான், வேணும்னே பொய் சொல்லி ஹதீஸ் இல்லாததை ஹதீஸ்னு காட்டிட்டா அதுக்கு பொய்ன்னு சொல்லுவான், அதுக்கு வல்லான்னு சொல்லுவோம், மௌதுன்னு சொல்லுவோம். இங்க லைஃப்ங்கிறது, லைஃப்னா என்ன? மூணாம் தரத்துடைய ரேங்கில் உள்ள ஹதீஸு. இந்த ஹதீஸு சுன்னத்தான நபிலான விஷயங்களுக்கு ஆதாரமாக ஆகலாம். இப்ப தஸ்பீஹ் தொழுகையும் ஃபர்தாது. தஸ்பீஹ் தொழுகிறமே ஃபர்தாங்க, சுன்னத்து. இன்னும் கொஞ்சம் இறங்கினாலும் நபில் தான். அது நபிலான தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பாஸுக்கு வலியுறுத்தி சொன்னாங்க, வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தொழுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு நினைக்கணும்? இது என்னென்ன விஷயம்னா, தொழுகை வேணும்னு நினைக்கிறவன் இருக்கான் பாருங்க, எங்கிட்ட ஆதாரம் கிடைத்தாலும் எடுக்க பார்ப்பான் தொழுகிறதுக்கு. தொழுக கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் என்னத்தை சொன்னாலும் மலையவே கொண்டாந்து நிப்பாட்டினாலும் மடு மாதிரி பார்ப்பான். விளங்குதா? இவங்களுக்கு அப்படி இல்லையே, பருந்தையே காத்தாட சொல்ற ஆளுக தானே. அதனால தஸ்பீ தொழுகை இல்லை, தராவி தொழுகை இல்லை. அண்ணன் சொன்னதான், தராவின்ற தொழுகையே இல்லைன்ட்டார் முதல். இப்படியே தான் போவாங்களே தவிர, நான் சொல்றேன் தஸ்பீ தொழுகை இருக்குது, அதுக்கு ஹதீஸ் இருக்குது. ஹதீஸ் மூணாவது ரேங்கில் உள்ள ஹதீஸ், மூணாவது ரேங்கில் உள்ள ஹதீஸ் ஆதாரமாக போதும், சுன்னத்து நபிலுக்கு போதுங்க கூடிய இந்த கருத்து ஹதீசு கலா வல்லுநருடைய கருத்து. எந்த ஹதீஸை பிரிச்சு சொன்னாங்களோ அதே வல்லுநர்கள் தான் இதுவும் சொல்றாங்க. ஃபலாயிலுடைய விஷயத்தில் சிறப்புக்குரிய காரியங்களை ஊர்ஜிதப்படுத்துவதற்கு லைஃபான ஹதீசுகளே போதும். அதனால இந்த தஸ்பீஹ் தொழுகை நஃபிலு, அதுக்கு லைஃபான ஹதீஸா இருந்தாலும் அது ஏற்க தகுந்தது, தஸ்பீஹ் தொழுகலாம்.